Kovil புளியோதரைனாலே ஒரு தனி டேஸ்ட் தான். வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு பவுடர் ரெடி பண்ணிப்போம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், 5 காஞ்ச மிளகாய், தனியா, கருப்பு எள்ளு 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு நல்லா புளி கரைசல் திக்கா கரைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி சுண்டி வரணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பவுடர்ல ஒரு பாதி அளவுக்கு இதுல சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சாதம் வடிச்சு ஆற வச்சிருக்கிறோம். அதுல நம்ம வறுத்து வச்ச பவுடர்ல 2 ஸ்பூன் சேர்த்துட்டு புளி கரைசலும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கலக்காய், முந்திரி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா நல்ல சுவையான காரசாரமான கோவில் ஸ்டைல் puliyodharai வீட்லயே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.